அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது புதன் பாதிக்கப்பட்ட ஒரு அமைப்பை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பாதிக்கப்பட்ட அமைப்பு அப்படின்னா என்னென்னா, புதன் நீச்சம், வக்ரம், அஸ்தங்கம், ராகு கேதுக்களோட நெருங்கிய தொடர்பு, ஆறு எட்டு பாவங்களில் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட அமைப்பில் புதன் இருந்தால் அதை எப்படி புரிஞ்சு அணுகணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு நிறைய விதி விலக்குகள் இருக்குது. குரு பார்வை இருக்குது, அல்லது நட்பு கிரக சேர்க்கை இருக்குது, அஞ்சு ஒன்பது கூடையவர்களோட தொடர்பு இருக்குது, தசாபுத்தி வராமல் இருக்கலாம். இப்படி நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அதை பொறுத்தும் பலன்கள் மாறும். அது இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பை பொறுத்தது. பட் பொதுவான புதன் பாதிக்கப்பட்ட அமைப்புக்கான ஒரு முக்கியமான புரிதல் தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் புதன் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷனை, இப்போ நம்ம சொல்ல போகிற சில சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு கால்குலேஷனில் எப்போவுமே ஒரு தடுமாற்றம், ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். சரியாக கால்குலேட் பண்ண முடியாது, மேக்ஸ் வராது, டக்குன்னு ஏதாவது புதுசாக யோசனை பண்ணி ஒரு சொல்யூஷனை தர்றது அப்படிங்கிற ஒரு திறமை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் மற்றவங்களை விட. அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா மற்றவங்க ஒரு பாடத்தை படித்து புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு எழுதுறதை விட நீங்கள் படித்து புரிஞ்சுக்கிட்டு எழுதுறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும், கொஞ்சம் தடையாகும். ரேங்க் எடுக்கிறதுல ஒரு ஆவரேஜும் அதுக்கு கொஞ்சம் மேலே வேணால் இருக்கலாம், ஆனால் டாப்புக்கு போயிருக்க மாட்டீங்க. ஒரு கொஸ்டின் கேட்டால் திடீர்னு பயப்படுவீங்க. ஒரு வைவா கேட்டால் டக்குன்னு சொல்ல தெரியாது. உள்ளே இருக்கும், அது அதோட கான்செப்ட் நமக்கு தெரியும், அதை சரியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பேச்சில் லைட்டாக குளறுபடி வரும். இப்போ ஒரு கம்பெனியில் ஒரு கஸ்டமர் ஹேண்ட்லிங், சேல்ஸில், மார்க்கெட்டிங்கில் சரியான பேச்சு திறமை இல்லாமல் இருக்கும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, அந்த டீலிங்ஸ் எல்லாம் போட்டு அந்த பிஸ்னஸை முடிக்கிறதுக்கான அந்த ஆளுமை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு வேலை பார்க்குற இடத்துல கணக்கு பார்க்குறது, சேலரி பார்க்குறது, பணத்தை ஹேண்டில் பண்ணுறது, பொருட்களை ஸ்டாக்கு பார்க்குறது, கவுண்டிங் பண்ணுறது, கால்குலேட் பண்ணுறது, இப்படியான விஷயங்களில் கொஞ்சம் தடுமாற்றம் அல்லது தாமதம் அல்லது பிரச்சனைகள் இருக்க செய்யும். ஸோ இந்த மாதிரி எஜுகேஷனில், ஒர்க் பண்ணுற இடத்துல, பிஸ்னஸில் அல்லது பேச்சில், கிரியேட்டிவிட்டியில், இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு தடுமாற்றங்கள், தாமதங்கள் இருக்கிறது எல்லாமே புதன் பாதிக்கப்பட்ட அமைப்புக்கான பலன்கள். அப்போ புதன் பாதிக்கப்பட்டிருந்தா இந்த மாதிரி நம்ம கடைசி ரேங்க் தான் எடுக்கணுமா, சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாதா, கிரியேட்டிவிட்டி வராதா, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணா யூஸ் பண்ண முடியாமல் போயிடுமா, அப்படி யூஸ் பண்ண முடியல, புத்தியை சரியாக யூஸ் பண்ண முடியலன்னா எப்படி நிறைய சம்பாதிக்கிறது, நிறைய எப்படி தொழில் பண்ணுறது, வேலை பார்க்கறது, வேலையில் கெட்ட பேர் ஆகுமே, அப்படி நிறைய நெகட்டிவான திங்கிங் உங்களுக்கு தோணலாம். பட் அது அப்படி இல்லை.
புதன் பாதிக்கப்பட்டிருக்கு, உங்களால் சரியான கிரியேட்டிவிட்டி, கால்குலேஷன், பேச்சு திறமை, கம்யூனிகேஷன் இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா ரெண்டு ஸ்டாண்ட் எடுத்துக்கங்க. ஒன்று, நீங்கள் இருக்கிற ஃபீல்டில், நீங்கள் இருக்கிற துறையில், நீங்கள் படிக்கிற சப்ஜெக்டில் அல்லது நீங்கள் இருக்கிற என்வரான்மெண்ட்டில் புதன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுற வரைக்கும், அந்த டெக்னிக்கை கற்றுக்கிற வரைக்கும், அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நீங்கள் மெச்சூர் ஆகுற வரைக்கும், மற்றவங்க எது சொன்னாலும் கவலைப்படாமல், எவ்வளோ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாலும் சரி, மதிப்பு கொடுத்தாலும் சரி, ரேங்கிங் கொடுத்தாலும் சரி, ஒஸ்ட்டாக என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி கவலையப்படக்கூடாது. கொஞ்சம் நான் தகுதி ஆகிக்கிறேன், தகுதி ஆனதுக்கப்புறம் உங்கள் வாயெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக மூடிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கணும். நம்ம பொதுவாகவே சமூகம் கொடுக்குற அங்கீகாரத்துக்கும் ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் எந்த கவலையும் படக்கூடாது, அதை பற்றி கேர் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி பண்ணோம், கேர் பண்ணோம், நம்ம ரியாக்ட் பண்ணோம், அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் வருத்தப்பட்டோம், கில்ட்டு ஃபீல் ஆனோம், ஒரு வேளை நமக்கு ஒன்றுமே முடியலையோ, ஒன்று நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த நீச்சத்தன்மை, வக்கரத்தன்மை, அந்த ஆறு எட்டு பன்னெண்டு, அந்த ராகு கேதுக்களோட சேர்ந்த அமைப்பு, இதெல்லாமே இன்னும் ஹெவியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுக்குள்ளே இருக்கிற கர்மா அப்படியே தான் இருக்கும், நீங்காது, குறையாது, பாசிட்டிவாக மாறாது. ஸோ நீங்கள் எலிஜிபிள் ஆகிற வரைக்கும், உங்களை தயார்படுத்துகிற வரைக்கும், உங்களை தகுதிப்படுத்திக்கிற வரைக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிற வரைக்கும் எவன் எது சொன்னாலும் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. இது ஒரு ஸ்டாண்டு. இன்னொரு ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, எதெல்லாம் நீங்கள் அன்ஃபிட்டுன்னு சொல்கிறாங்களோ, எதெல்லாம் உங்களால் முடியாதுன்னு சொல்கிறாங்களோ, அதில் எல்லாமே உண்மையிலே நம்ம முடியாதா, நம்மளால் முடியாதா அப்படின்னு ஒரு தடவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி நமக்கு வரலை, உண்மையிலே அது நமக்கு வரலை, நமக்கு பிடிக்கல, ரொம்ப ஒரு நெகட்டிவாக இருக்குது, செய்ய முடியல, அந்த வேலை, அந்த செயல், அந்த ஒரு விஷயத்தோட ஒத்து போக முடியல அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை உங்கள் லைஃப்லேருந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அது தவிர மற்ற எத்தனையோ விஷயம் இருக்குது லைஃப்பில். அது ஒன்று மட்டும்தான் கிடையாது. கிரியேட்டிவிட்டியை வெளிப்படுத்துகிற வேலை தான் பண்ணணும்னு கிடையாது. கால்குலேஷன் பண்ணுறது மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது. அது ஒன்று மட்டும்தான் தொழில் வேலை கிடையாது. பேச்சு திறமை யூஸ் பண்ணுறது, ரேங்க் எடுக்கிறது, மார்க் எடுக்கிறது, ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்ணி காட்டுறது, இது மட்டுமே மொத்த வாழ்க்கையை நிர்ணயிக்கவே நிர்ணயிக்காது. இதை விட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. மற்ற கிரகத்தோட தன்மையில் இருக்கிற எத்தனையோ வேலைகள் இருக்குது, எத்தனையோ தொழில்கள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எந்த கிரகத்தோட அடிப்படை நேச்சரில் இருக்கோ அது சார்ந்து நீங்கள் வேலைகளை, தொழில்களை, செயல்களை சூஸ் பண்ணி செயல்பட ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு கால்குலேஷன் வரல, கால்குலேட் பண்ணுறது ஒரு வெறுப்பாக இருக்குது, பிடிக்கவே இல்லை, ஒரு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் குடோன்லேயோ ஸ்டோரேஜ்லேயோ பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்லேயோ உட்காந்து அங்கேயே வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லை. ப்ரொடக்ஷனுக்கு மாறலாம். அங்கே ப்ராசஸ் இருக்கும், ப்ரொடக்ஷன் இருக்கும், மிஷின்ஸ் இருக்கும், ரிசர்ச் இருக்கும், குவாலிட்டி இருக்கும். ஸோ அப்படியான வேலைகளை இந்த புதன் பாதிக்கப்பட்டவங்க செய்யும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரி உலகத்தில், சமூகத்தில் நிறைய வேலை இருக்குது, தொழில் இருக்குது, செயல் இருக்குது. நீங்கள் அதை போய் தாராளமாக செய்யலாம். எல்லாரும் எல்லா விஷயத்தோட பொருந்தி போகணுங்கிற கட்டாயம் கிடையவே கிடையாது. இயற்கையில் அப்படி ஒரு விதி கிடையவே கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேறு வேலையை, வேறு தொழிலை, வேறு செயலை பார்த்து செஞ்சுட்டு போய்கிட்டே இருங்க. எவன் எதை சொன்னாலும் கவலையப்பட தேவையில்லை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
இல்லை எமர்ஜென்சி, ஒரு சுச்சுவேஷன், ஒரு கஷ்டம், ஒரு குறுகிய காலத்துக்கு வேற வழி இல்லை அப்படின்னா அதுலேயே எப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அந்த எதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வர மாதிரி இருக்கோ அதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு அணுக முயற்சி பண்ணணும். ஆனால் ஒரு நெருக்கடி அல்லாத, ஒரு கால நிர்ணயம் இல்லாத, ஒரு ரிசல்ட் ஓரியன்டாக இல்லாத ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. நிறைய மறைமுகமான விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நான் எப்பவுமே சொல்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது, கிரகம் வலிமையாக இருந்தால் வெளிப்படையாக கெத்தா கௌரவமாக எதையும் செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ளே இருக்கிற மறைமுகமான விஷயம் எதுவும் தெரியாது, டெக்னிக் தெரியாது, சைக்காலஜி தெரியாது, அதுக்குள்ளே இருக்கிற இன்டெப்தான விஷயங்கள் தெரியாது. அது மனுஷனாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், அல்லது இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கிரகம் வலுத்தா மேலோட்டமாக சிறப்பாக பண்ணிட்டு போயிடுவான். ஆனால் உள்ளே இருக்க அண்டர் கிரவுண்டில் இருக்கிற எல்லா டெக்னிக்கும் சைக்காலஜியும் பாதிக்கப்பட்ட கிரகங்கள் இருக்கவங்களுக்கு தான் அது உண்மையிலே புரியும். ஸோ அதை நீங்கள் சரியாக அணுகி புரிஞ்சு அந்த திறமையை நீங்கள் சரியாக யூஸ் பண்ண பழகிக்கிங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. சுருக்கமாக சொன்னால், புதன் பாதிக்கப்பட்டவங்க உங்கள் புத்திக்கு அழுத்தம் இல்லாத வேலையை, தொழிலை, செயலை எடுத்து பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதெல்லாம் ஏன் சார் எனக்கு நடக்குது, எனக்கு ஏன் புதன் நீச்சமாகணும், எனக்கு எனக்கு ஏன் புதன் வக்கரமாகணும், எனக்கு ஏன் புதன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கணும் அல்லது ராகுகேதுவோட இருக்கணும் அப்படின்னா அது சார்ந்த செயல்களை, எண்ணங்களை, உணர்வுகளை, சம்பவங்களை முன் ஜென்மத்தில் நம்ம பண்ணியிருப்போம், ஃபேஸ் பண்ணியிருப்போம், அல்லது நம்ம முன்னோர்கள் பண்ணியிருப்பாங்க. அதோட வைப்ரேஷன் நமக்குள்ளே இருக்குது. அந்த வைப்ரேஷன், அந்த கர்ம பதிவு, அந்த ஆழ்மன பதிவோட வெளிப்பாடு தான் இப்போ இருக்கிற ஜாதகம். அப்போது முன்னாடி செஞ்சதோட வெளிப்பாடு உள்ளே இருக்குது, அதோட வெளிப்பாடு தான் ஜாதகம்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை சரியாக நேர்மையாக திருப்தியாக எப்படி வாழணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து வரப்போகிற சுச்சுவேஷனும் அடுத்து வரப்போகிற எதிர்காலமும் நல்லபடியாக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். பாஸ்ட் உண்மைன்னா ஃப்யூச்சரும் உண்மை தானே. அப்போது எல்லாமே இப்போ நம்ம எப்படி அணுகிறோம், எப்படி நம்மளை நாம் புரிஞ்சுக்கிறோம், அன்பா அரவணைப்பா நேர்மையாக எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட ரிசல்ட், நம்மளோட எதிர்காலம், நம்மளோட செல்வ வளம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவமும் எப்படி செயல்படும், அதை எப்படி அணுகணும், எப்படி புரிஞ்சுக்கணும், அதை பற்றின சைக்காலஜி என்ன, அந்த கர்மா எப்படி டைல்யூட் ஆக்குறது அப்படிங்கிற மாதிரி நிறைய டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன் ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அதுவும் ஒரு கட்டணத்தின் பேரில் நம்ம வழங்குறோம். இந்த மாதிரி நம்மளோட கருத்துக்களில் ஆழமாக நம்பிக்கை கொண்டவங்க, நம்மளோட கருத்துக்களில் விருப்பம் இருக்கிறவங்க, ஒரு குழுவாக, ஒரு குடும்பமாக, ஒரு உறவுகளாக, ஒரு நண்பர்களாக இணைஞ்சு நமக்குள்ளே செயல்பட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்குள்ள நம்மளோட ஆன்மாவை மெச்சூர்டாக சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக மெய்யியல் குடும்பம், மெய்யியல் உறவுகள் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழு உருவாக்கியிருக்கோம். அதில் ஈர்ப்பு விதி, ஜோதிடம், ஆன்மீகம், சைக்காலஜி, சுய முன்னேற்றம், ஆன்ம முன்னேற்றம் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல்கள், பயிற்சிகள், கருத்துக்கள் பகிரப்படும். ஸோ அதில் தேவைப்படுறவங்க, நம்மளோட இணைஞ்சு பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், சேர்ந்துக்குங்க. நன்றி.